தக்காளி ரசத்துக்கு நாங்கள் புளி சேர்க்க மாட்டோம். தக்காளியோட புளியும் சேர்த்துட்டு பருப்பு தண்ணி எதுவும் சேர்க்காம வைக்கிற ரசம் தான் வெறும் ரசம். இதுக்கு வந்து நான் மூணு தக்காளி ஃப்ரிட்ஜில் வைக்காத தக்காளியாக எடுத்துக்கிறேன். இந்த அளவு புளியை தண்ணியில் ஊற வச்சுட்டு ரசப்பொடி அரைச்சிக்கலாம். ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக மல்லி, ஹாஃப் டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக சீரகம் எடுத்துகிட்டு தண்ணி சேர்க்காம பொடி பண்ணி இது கூட பன்னெண்டு சின்ன பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கறிவேப்பிலை, கொத்தமல்லி தண்டுகளையும் சேர்த்துட்டு மறுபடியும் அரைச்சிக்கலாம் தண்ணி சேர்க்காம. இதை தனியாக வச்சுட்டு இந்த மூணு தக்காளிகளையும் நல்லா பிசைஞ்சுக்கிறேன். கூட முக்கால் டீஸ்பூன் கல்லுப்பு, அரைச்ச ரசப்பொடியிலேருந்து பாதியும் சேர்த்து மறுபடியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மண் பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சு ஆன் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு, அப்புறம் ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணினது, கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு சிவப்பு மிளகாய் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். அப்புறம் இது கூடவே அரைச்சி வச்ச ரசப்பொடியில் மிச்சம் பாதியும் சேர்த்துட்டு ரசப்பொடியோட மணம் நல்லா வர்ற வரைக்கும் வதக்கிக்கணும். கருகிடக்கூடாது. ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் தீ வந்து ரொம்ப குறைச்சலாக தான் இருக்கணும். இப்போது கரைச்சி வச்சுருக்கிற கரைசலை இது கூட சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து கலந்து விட்டுட்டு நுர கட்டுற வரைக்கும் விட்டுடலாம். கொதிச்சிடக்கூடாது. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கிறனால நல்லா நுர கட்டி வர டைம்குள்ளேயே பச்சை வாசனையெல்லாம் அடங்கிரும். அப்புறம் ரசப்பொடியோட மணமும் நல்லா இறங்கியிருக்கும். தக்காளி கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வச்சது யூஸ் பண்ணக்கூடாது. ஃபைனலாக கொத்தமல்லி இலைகளை தூவி கலந்துட்டோன்னா நமக்கு அருமையான வெறும் ரசம் ரெடி.